ஆ கிளாப் பண்ணுங்க. என்ன நான் கொஞ்சம் கையில நவுந்துக்கோ நவுந்துக்கோ நவுந்து தம்பி நவுந்துக்க, நான் முன்னாடி வருவேன். என்ன தம்பி டேய் நவர டேய் டேய் நவுந்து நவுந்து நான் ம் ஓகே டேய். நான் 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 நவுந்துக்க நவுந்து. ஏய் நவரு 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 நவரு. டேய் டேய் நவர டேய் ஓடுற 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 ஓடுற. Master okay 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 master okay okay master. ரசமா வந்துருச்சா இது? இரு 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 இரு. ஏய் தள்ளா தம்பி. ஓகே மாஸ்டர், வந்துட்டு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துடலாம். இது வரைக்கும் எத்தனை சாதனை பண்ணிருக்கீங்க, இப்போ என்னென்ன சாதனை செஞ்சு காட்டுனீங்க, அதை அப்படியே விளக்கமாக சொல்லுங்க.
பேர் கராத்தே நடராஜுங்க, சேலம் கராத்தே நடராஜன் எல்லாம் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா என்னுடைய இளம்பிள்ளை பகுதியில் பல சாதனை பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய சேலம் மாவட்டத்துக்கு நான் பிறந்த தமிழ் மண்ணுக்கு பெருமை சேர்த்து தரணுங்கிற எண்ணத்தில் பல்வேறு சாதனை நிகழ்த்திட்டு இருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சு சாதனை பண்ணியிருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய எழுபத்தி ஆறு மற்றும் எழுபத்தி ஏழாவது சாதனை இன்னைக்கு நிகழ்த்திருக்கேன். எழுபத்தி ஆறாவது சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, கம்மியான ஒரு முடிதான். இந்த கம்மி முடியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு கிலோ எடையுள்ள ஒரு மூணு வீலு ஆட்டோவை இன்னைக்கு ஒரு இருபது மீட்டர் பக்கமாக இழுத்துருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா என்னுடைய புது முயற்சி தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோ வரைக்கும் அந்த மீசையில் வெயிட் தூக்கியிருக்கேன். அதையும் தாண்டி புதுமையாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த மீசையை வச்சு ஏதாவது பண்ணணும், இந்த முடியை வச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் இந்த த்ரீ வீலர் ஆட்டோ இழுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கை வேலை நெகத்தால் இன்றைக்கி அதே த்ரீ வீலர் ஆட்டோவை இன்றைக்கி இழுத்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னா ரத்தம் சொட்ட சொட்ட நான் பண்ணியிருக்கேன். சாதிக்கணுங்கிற அந்த வெறி தான் இது. என்ன அந்த வழி ஒரு நாளையில் நல்லாயிடும். நான் ஏன் பண்ணுறேன்னா நம்மளுடைய கலையெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கு. இன்னும் பெரிய அளவில் வரணும். இன்னும் சொல்ல போனால் திறமையானவர்கள்லாம் கிராமத்து சைடில் இருக்காங்க. அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் இல்லை. என்னை போல சாதனையாளர்கள்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய முகம் வெளியில் தெரியாமல் இருக்காங்க. நான் பாருன்னா என்னுடைய லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூறு சாதனை பண்ணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோட போராடிட்டு இருக்கேன். என்னுடைய முயற்சியால தான் நான் வளர்ந்துட்டு இருக்கேன். எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டும் யாரும் பண்ணது கிடையாது. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் நான் பல கிண்ண சாதனை பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த மாதிரி ஒரு முயற்சி நான் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு எங்கள் பகுதி மக்கள் பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து இந்த முயற்சிங்கிறது பெரிய அளவில் பெரிய ஒரு வளர்ச்சியாக, ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு பெரிய கிளர்ச்சியாக கிள கிளஞ்சி பெரிய ஒரு வளர்ச்சியாக வளரணும்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து என்னிடம் வந்து பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க. அவங்களும் பல சாதனையை நிகழ்த்திட்டு இருக்காங்க. நான் மக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய பாரம்பரிய கலை அதை உயிர் கொடுத்தா நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் போராடிட்டு இருக்கேன். என்னுடைய லட்சியமே நூறு சாதனை பண்ணுங்கிறது தான். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு மற்றும் எழுபத்தி ஏழாவது சாதனை பண்ணியிருக்கேன். விரைவில் பார்த்தீங்கன்னா நான் நூறு சாதனை பண்ணணும். எந்த சாதனை வந்து கின்னஸ், லிம்கா அந்த மாதிரி பெரிய பெரிய அளவில் வந்து ரீச் ஆகணும். நாமளும் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளையில் அப்படி கராத்தே மாஸ்டர் ஒருத்தர் இருக்காரு, தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி நான் பேர் வாங்கணும். நான் பிறந்த தமிழ் மண்ணுக்கு பெருமை தேடி தரணுங்கிற அடிப்படையில் நான் போராடிட்டு இருக்கேன். என்னுடைய இந்த முயற்சி மேலும் தொடரும். ஜெய்ஹிந்த்.